லூக்கா அதிகாரம் ஒன்று வசனம் முப்பத்தி ஏழு. தேவனாலே கூடாத காரியம் ஒன்றும் இல்லை என்றான். இந்த வார்த்தைகளை கர்த்தருடைய பிறப்பை குறித்து, தெய்வமாகிய இயேசு மனுஷனாக இந்த உலகத்தில் பிறப்பதற்கு மரியாளிடத்துல தேவதூதன் போய் சொல்கிறாங்க. இது எப்படி ஆகும் அப்படின்னு சொல்லி மரியாள் கேட்குறாங்க. அப்பொழுது ஒரு எக்ஸாம்பிளாக, அதாவது நடந்து முடிந்த ஒரு அதிசயத்தை, எலிசபெத் என்பவங்க முதிர் வயதாக இருக்கிறாங்க. அவங்க மற்றவர்களால் மலடி என சொல்லப்பட்டவங்க. அதாவது இனிமே இவங்களுக்கு பிள்ளையே பிறக்காது அப்படின்னு மனிதர்களால் முத்திரை செய்யப்பட்டு மனிதர்களால் மலடி அப்படிங்கிற ஒரு பெயரை அவங்களுக்கு சூட்டிட்டாங்க. ஆனால் அவங்க கர்ப்பவதியாகி ஆறு மாதங்கள் ஆகிறது அப்படின்னு சொல்லி மரியாளிடத்துல சொல்கிறாங்க. அதை சொல்லிட்டு தான் கீழே சொல்கிறாங்க, தேவனால் கூடாத காரியம் ஒன்றும் இல்லை அப்படின்னு. இன்றைக்கி கூட உங்கள் வாழ்க்கையில் சில வைகள் மனிதர்களால் ஃபிக்ஸ் பண்ணப்பட்டிருக்கிறது. இது இவங்க வாழ்க்கையில் இனிமே நடக்கவே செய்யாது, இந்த ஆசிர்வாதத்துக்கு இவங்க பாத்திரவான் அல்ல அப்படின்னு உங்களை பார்த்து மனிதர்கள் அதை ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க. அதுக்கு ஒரு பேரும் உங்களுக்கு சூட்டிட்டாங்க. ஆனால் கர்த்தர் இன்னைக்கு வாக்கு கொடுக்கிறார், தேவனால் கூடாத காரியம் ஒன்றும் இல்லை. ஆமாங்க, தேவன் சர்வ வல்லமை உள்ளவர். அவரால் கூடாததுன்னு ஒன்றுமே இல்லை. ஏசப்பாவால் எல்லாம் கூடும். அவர் சர்வ வல்லமை உள்ள தேவன். அவர் பெரிய தேவன். நீங்கள் எதிர்பார்க்கிறத விடைக்கும், நீங்கள் நினைக்கிறத விடைக்கும், நீங்கள் யோசிக்கிறத விடைக்கும், இதுதான் ஏசப்பாவால் முடியும், இதுதான் ஏசப்பா செய்வாங்க அப்படின்னு உங்கள் மைண்டில் நீங்கள் ஒரு அளவு வச்சுருக்கிறீங்கல்ல, அதை விடைக்கும் ஏசப்பா பெரியவர். ஆமாம், உங்கள் வாழ்க்கையில் எதெல்லாம் நடக்காதுன்னு நீங்களே முடிவுக்கு வந்துட்டீங்க. மனிதர்கள் இதெல்லாம் இவங்க வாழ்க்கையில் நடக்கவே செய்யாதுன்னு சொல்லிட்டாங்க. ஆனால் கர்த்தர் சொல்கிறார், நான் அதை செய்வேன், என்னால் அதை செய்ய முடியும், என்னால் செய்ய முடியாததுன்னு ஒன்றுமே இல்லைன்னு கர்த்தர் இன்னைக்கு நமக்கு வாக்கு கொடுக்கிறார். ஆமாப்பா, இந்த வார்த்தைக்காக நன்றி சொல்லாமா? ஃபஸ்ட்டு ஏசப்பா, இந்த வார்த்தையை இன்னைக்கு என் கூட பேசுகிறீங்கல்ல, உமக்கு நன்றி. தேவனால் கூடாத காரியம் ஒன்றுமில்லை. ஆமாம், என் தேவனால் கூடாத காரியம் ஒன்றுமில்லை. எதெல்லாம் இது முடியாது, இது நடக்காது அப்படின்னு நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணியிருக்கிறீங்களோ, இல்லை மனிதர்கள் உங்களை பார்த்து அப்படி சொல்லிட்டு இருக்கிறாங்களோ, அது எல்லாத்தையும் உங்கள் மைண்டுக்கு இப்போ நீங்கள் கொண்டு வர போகிறீங்க. இந்த விஷயம் தானே நடக்கவே செய்யாதுன்னு மனிதர்கள் சொன்னாங்க, இந்த விஷயம் தானே என் வாழ்க்கையில் இனிமேல் நடக்காது அப்படின்னு நானே முடிவுக்கு வந்தேன். ஆனால் இந்த காரியம் என் தேவனால் கூடும், என் தேவனால் கூடாத காரியம் ஒன்றுமே இல்லை. ஆமேன். இந்த நாட்களில் காத்திருப்பின் நாட்களாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கும் அப்படின்னா, தயவு செய்து உங்களை சுற்றிலும் இருக்கிற மனிதர்கள் சொல்லுகிற வார்த்தைக்கு காதே கொடுக்காதீங்க. ஏன் அப்படின்னா, அவங்க சொல்லும்போது, அவங்க கேள்விகள் கேட்கும்போது நம்மளால் பதில் சொல்ல முடியாது. அது நமக்கு சோர்வை உண்டு பண்ணும். எவ்வளோ வாட்டி தான் ஏசப்பா எனக்கு செய்வாங்க செய்வாங்கன்னு நம்மளால் சொல்ல முடியும். ஒரு கட்டத்தில் அது உங்களுக்கு சோர்வு வருதுன்னா, தயவு செஞ்சு அப்படிப்பட்ட மனிதர்கள்கிட்டேருந்து கான்டாக்ட் வேணாம். பார்க்குறீங்களா, சிரிக்கிறீங்களா, ஓகே, அதிலிருந்து எப்படி வெளியே வரணும்னு பாருங்கள். ஃபோன் கால்ஸ் வேணாம். மனிதர்களுடைய உறவுகள், அதாவது யாரையும் நம்ம பகைக்கக்கூடாது. பட் தேவையில்லாமல் பேசி தேவையில்லாமல் நம்ம அதில் அவங்க கேட்குற கேள்விகள் நிமித்தம் நம்ம சோர்வுக்குள்ளாகி நம்ம அப்படியே உட்கார்றதற்கு அப்படிப்பட்ட ஃபோன் கால்ஸ் பேசாமல் இருக்கிறது ரொம்ப நல்லது. இந்த நாட்கள் நம்மளுடைய சீசனை நம்மளே அறிந்து கொள்ள வேண்டும். கர்த்தர் நமக்கு வாக்கு கொடுக்கிற அந்த வார்த்தையை அறிக்கையிட்டுட்டே இருக்க வேண்டும். ஒரு காலம் வரும், அந்த காலத்தில் அந்த வார்த்தைகள் எல்லாம் நிறைவேறும். அதனால் எந்த சூழ்நிலையிலையும் எந்த மனிதர்களுடைய பேச்சிலையும் சோர்ந்து போகாமல் கர்த்தர் தருகிற வார்த்தையை கட்டியாக பிடிச்சிட்டு, ஏசப்பா நீங்கள் எனக்கு செய்வீங்கன்னு உறுதியாக இருக்க போகிறோம். நம்ம வாழ்க்கையில் அநேக காரியங்கள் நடக்க போகிறது. சேர்ந்து சொல்லாமா? த்ரீ டைம்ஸ் சொல்ல போகிறோம். என் தேவனால் கூடாத காரியம் ஒன்றுமில்லை. என் தேவனால் கூடாத காரியம் ஒன்றுமில்லை. என் தேவனால் கூடாத காரியம் ஒன்றுமில்லை. ஆமாங்க, உங்கள் கண்கள் இப்போ பார்க்காட்டியும் கர்த்தர் கிரியை செய்து கொண்டுதான் இருக்கிறார். சில காரியங்களை கர்த்தர் நடப்பித்து கொண்டுதான் இருக்கிறார். ஆமாம், என் தேவனால் செய்ய முடியாத அதிசயமான காரியம் ஒன்றுமே இல்லை. உங்கள் வாழ்க்கையில் அற்புதங்கள், அதிசயங்கள், ஆச்சரியமான காரியங்கள் நடக்க போகுது. நீங்கள் ஆச்சரியப்பட போகிறீங்க, உங்களை சுற்றிலும் இருக்கிறவர்கள் ஆச்சரியப்பட போகிறாங்க. ஆமேன்னு சொல்லி அதை ரிசீவ் பண்ணுங்க. உங்கள் வாழ்க்கையில் இந்த வார்த்தைகள் ஆமென்றும் ஆமேன் என்றும் நிறைவேறுவதாக. ஆமேன். Have a blessed day. God bless you.